கிருஷ்ணரின் வாழ்க்கை ஒரு ஆன்மீக பயணம். இறப்பில் முடிவில்லை, அது ஆரம்பம்தான். ஒரு மனிதன் கடைசி மூச்சை விட்டவுடன் வாழ்க்கை முடிகிறதா? ஆனால் கிருஷ்ணர் சொல்வார், இறப்பு என்பது ஒரு உடம்புக்கான விடுப்புதான், ஆன்மாவுக்கு அல்ல. இந்த உண்மை தெரிந்தவன்தான் வாழ்க்கையையே வெல்ல முடியும். வணக்கம் நண்பர்களே, இந்த உலகம் ஒரு நாடக மேடை. இந்த மேடையில் நடிக்கும் ஒரே மாஸ்டர் ஆக்டர் ஸ்ரீ கிருஷ்ணர் தான். அவர் வாழ்ந்தது ஒரு வாழ்க்கை அல்ல, அது ஒரு ஆன்மீக பாடம். அவர் வாழ்நாளில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது வணிகம் மட்டுமல்ல, வாழ்க்கையை கையாளும் விதமும் கூட. அதிலும் முடிவுகளை கையாளும் அறிவு மிகவும் முக்கியம். இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம் கிருஷ்ணரின் வாழ்க்கை, இறப்பை வென்ற ஆன்மா எப்படி வாழ்ந்தது என்பதை. கிருஷ்ணர் ஒரு அரசன் அல்ல, ஒரு பாலகன் அல்ல, அவர் ஒரு தத்துவம். நாம் வாழும் வாழ்க்கையை தந்திரத்தோடும் தர்மத்தோடும் நடத்த எப்படி என்பதை கற்றுத்தந்தவர். கொல்லப்படும் என்பதை முன்னரே தெரிந்தும் மகாபாரத போரை நடத்த தயாரானவர். ஏன்? தர்மம் காக்கப்பட வேண்டும் என்பதே அவரது நோக்கம். அவரது இறப்பு கூட ஒரு மனிதனை பயமுறுத்துவதற்கல்ல, ஒரு ஆன்மா எல்லாவற்றையும் தாண்டி தொடரும் என்பதை உணர்த்துவதற்கே. 16ஆம் நாள் மாலை, கிருஷ்ணரின் காலம் முடிகிற நேரம். அவர் ஒரு மரம் கீழே அமர்ந்திருக்கிறார். தனக்கு அருகில் நின்ற பூமி, வானம், சூரியன் அனைத்தையும் அமைதியாக பார்த்து ஒரே வார்த்தை சொல்கிறார்: மாயையை விட்டுவிட்டு சத்தியத்தை அணுகுங்கள். அவர் இந்த பூமியில் செய்த ஒவ்வொரு செயலும் நம்மை ஒரு புதிய கோணத்தில் சிந்திக்க வைக்கிறது. அவர் போதித்தது, வாழ்க்கையில் வெற்றி பெற வணிக அறிவு மட்டும் போதாது, ஆன்மீக நம்பிக்கை, மன உறுதி, கருணை, தர்மம் இவையெல்லாம் சேர வேண்டும். வாழ்க்கை என்பது ஒரு நதி போல் ஓடும் ஆன்மீக பயணம். அதில் கிருஷ்ணர் போல் நாம் தாங்களாக அல்ல, மற்றவர்களுக்கான ஒளியாக வாழ வேண்டும். இறப்பு என்பது பயமில்லாத ஒரு பிளவு. அது ஆன்மாவுக்கான அடுத்த அத்தியாயம்தான். அதை புரிந்தவன்தான் உண்மையில் வாழ்ந்தவன். கிருஷ்ணர் வெறுமனே வாழவில்லை, எப்படி கடந்து செல்வது என்று நமக்கு கற்றுக் கொடுத்தார். செல்வம், ஞானம் மற்றும் வழிபாடு அனைத்தும் ஒரே வாழ்க்கையில். நீங்களும் கிருஷ்ணரின் பாதையில் பயணிக்க தயாரா?